அஸ்தம் நட்சத்திரத்தில் ராகு. ஜாதகத்தில் ராகு அஸ்தம் நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் மிகவும் திறமையானவராகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பார். ஆனால் சில நேரங்களில் சுயநலப்போக்கும் தன்னம்பிக்கை இன்மையும் இருக்கலாம். இந்த காம்பினேஷன் புத்திசாலித்தனத்தையும் பேச்சாற்றலையும் அதிகரிக்கும். மேலும் உத்தி சார்ந்த சிந்தனையிலும் மக்களை கவரும் வகையிலும் செயல்பட உதவும். இது சுயநலத்திற்கான வாய்ப்புகளையும் மறைமுகமாக விஷயங்களை கையாளும் திறனையும் அதிகரிக்கும். திறமை மற்றும் புத்திசாலித்தனம். ராகுவின் சேர்க்கையால் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் திறன் மேலும் அதிகரிக்கும். இது உங்கள் பேச்சாற்றல் மற்றும் உத்திகளை பயன்படுத்தி காரியங்களை சாதிக்கும் திறனை மேம்படுத்தும். சந்தர்ப்பவாதம். இந்த சேர்க்கை சில சமயங்களில் சுயநலத்திற்கும் தங்கள் சுயநலத்திற்காக திறமைகளை பயன்படுத்தவும் வழிவகுக்கும். உத்தி மற்றும் சாமர்த்தியம். நீங்கள் மிகவும் சாமர்த்தியமாகவும் மற்றவர்களை கையாள்வதில் திறமையாகவும் இருப்பீர்கள். சிக்கலான விஷயங்களை புரிந்து கொண்டு திறமையாக வெளிப்படுத்தும் ஆற்றல் இருக்கும். உள்முரண்பாடுகள். வெளிப்புறமாக தன்னம்பிக்கையுடனும் திறமையுடனும் தோன்றினாலும் சில சமயங்களில் உள்ளுக்குள் சில நிச்சயமற்ற தன்மையையும் ஆதிக்க எண்ணங்களையும் அனுபவிக்கலாம். சந்திரனை வணங்குதல். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் என்பதால் சந்திரனுக்கு உரிய கோயில்களிலோ அல்லது சந்திரனை வழிபடக்கூடிய ஸ்தலங்களிலோ வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். சிவாலயங்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகில் உள்ள சிவாலயங்களில் வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளை பெறலாம். விநாயகர் வழிபாடு. விநாயகரின் ஜென்ம நட்சத்திரம் ஹஸ்தம் என்பதால் விநாயகர் கோயில்களில் வழிபாடு செய்வதும் நன்மை தரும். ராகு அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். சிறந்த டெக்னிக்கல் கல்வி பெறுவீர்கள். ராகுவோடு சனி இருந்தால் 55 வயதில் தொழிலில் வீழ்ச்சி ஏற்படும். வேண்டும் என்று ஆவலோடு எதிர்பார்த்த உயர்பதவி தாமதமாகவே கிட்டும். ராகு அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். வாகன ஊர்தி தொழிலில் சம்பந்தப்பட்டிருப்பீர்கள். வருமானத்துறையில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடும். தொழிலில் வெற்றி கண்டு மிகச்சிறந்த ஸ்தானத்தை அடைவீர்கள். ராகு அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். லக்னம் கடாஷ்மாக இருப்பதால் நீங்கள் கெட்ட சகவாசத்தில் ஈடுபடுவீர்கள். ஆசைக்கும் மோகத்துக்கும் ஆளாகாமல் அறிவையும் விவேகத்தையும் பின்பற்ற வேண்டும்.
ராகு அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். ராகுவின் இந்த இடம் சிறந்ததில்லை. நீங்கள் கெட்டிக்காரர். ஆனால் கர்வி பிறரை அனுசரித்து அவர் உணர்ச்சிகளையும் மதிக்க வேண்டும். சாதாரணமாக சம்பளத்தில் ஊழியராக இருப்பீர்கள். திடீரென்று தேகநிலை பாதிக்கப்பட்டு உடனே சிகிச்சை பெற வேண்டியிருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் கேது. அஸ்த நட்சத்திரத்தில் கேது இருந்தால் ஒருவருக்கு வழக்கமான இலக்குகளில் இருந்து விலகிச் செல்லவும், ஆழமான உள்முக பயணத்தை மேற்கொள்ளவும், மறைக்கப்பட்ட திறன்களை கலை, எழுத்து, ஆன்மீக ஆற்றல்கள் கண்டறியவும் வாய்ப்பு ஏற்படும். இது எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தி தற்போதைய வேலை அல்லது இலக்குகளில் அதிருப்தியை உருவாக்கலாம், மேலும் உன்னதமான பணிக்கு வழிவகுக்கும். இந்த நிலையில் உள்ளவர்கள் உணர்ச்சிபூர்வமான ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். ஆனால் இது மன வளர்ச்சிக்கும் கடந்த கால காயங்களில் இருந்து விடுதலை பெறவும் உதவும். முக்கிய தாக்கங்கள். உள்நோக்கு மற்றும் ஆன்மீகம். கேது ஆன்மீக விடுதலையை குறிப்பதால் இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் தங்கள் உள்திறன்களை வெளிக்கொணர்ந்து ஆன்மீக பாதையில் செல்லலாம். உலகாயத பற்றின்மை. உலக லட்சியங்கள் மற்றும் இலக்குகள் மீதான ஆர்வம் குறையலாம் அல்லது திருப்தியற்ற பணிகள் விடப்படலாம். படைப்புத் திறன்களின் வளர்ச்சி. கலை, எழுத்து மற்றும் பிற நுட்பமான திறன்கள் வெளிப்படலாம். மேலும் இவை மூலம் பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்புள்ளது. படைப்புத் திறன்களின் வளர்ச்சி. கலை, எழுத்து மற்றும் பிற நுட்பமான திறன்கள் வெளிப்படலாம். மேலும் இவை மூலம் பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்புள்ளது. உணர்ச்சிபூர்வமான மாற்றம். சந்திரன் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி என்பதால் கேதுவின் தாக்கத்தால் உணர்ச்சிபூர்வமான நிலையில் மாற்றங்கள் ஏற்படலாம். இவை ஆழமான உள்ளீடுகளையும் தனிப்பட்ட வளர்ச்சியையும் தரக்கூடும். பாரம்பரியமும் நவீனமும். பழமையான சடங்குகளுக்கு திரும்புவதும் நவீன உலகத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பதும் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். பரிகாரங்கள். கைத்திறன்கள். கைகளில் உள்ள திறன்களை வளர்த்துக் கொள்ளலாம். உதாரணமாக கைரேகை பார்த்து சொல்வது, பால்மிஸ்ட்ரி அல்லது ஆன்மீக சிகிச்சை போன்ற செயல்களில் ஈடுபடலாம். மன அமைதி. தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனைகள் மூலம் மன அமைதியை பெறலாம். பழைய வழிகளை விடுதல். பழைய மனப்பாங்கையும் பழக்க வழக்கங்களையும் விடுவித்து ஆழமான மன தூய்மையையும் வளர்ச்சிக்கும் கவனம் செலுத்தலாம்.
கேது அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். கெட்டுப்போன உணவுப் பொருளை உட்கொண்டு உபாதைக்கு ஆளாவீர்கள். குமாஸ்தா, டைப்பிஸ்ட், கண்காளராக இருப்பீர்கள். சுக்கிரனோடு இருப்பின் குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். கேது அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். கையில் இருக்கும் வேலையில் முழு கவனம் தேவை. கண்டவைகளைப் பற்றி யோசிக்கக்கூடாது. இல்லையேல் மன அழுத்தமும் டென்ஷனும் ஏற்படும். வயிறு, மார்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். கேது அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். சிறந்த கல்வி பெற்று சர்க்காரில் பெரிய உத்தியோகஸ்தராக இருப்பீர்கள். ஆரம்பத்தில் சிறிய பதவியில் சேர்வீர்கள். படிப்படியாக மிக உயர்ந்த பதவியை அடைவீர்கள். சிறந்த மன வாழ்க்கையும் இரண்டு குழந்தைகளும் உண்டு. கேது அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். இதுவும் கேதுவுக்கு உகந்த இடம்தான். கூட குரு இருந்தால் நீங்கள் எழுத்தாளராகவோ பெரிய பிரசுரகர்த்தாவாகவோ பிரகாசிப்பீர்கள். சர்க்கார் அலுவலகத்தில் கணக்காளராகவோ நிதி நிர்வாகியாக பணிபுரிவீர்கள். இதுபோன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app, Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org in Rishikastro app will Rishikastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் ராகு மற்றும் கேது பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.pssrf.org. Pondicherry.
உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.pssrf.org இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் ராகு 812 839 866 893, கேது 920 947 974 1001 பயன்படுத்தி அறியலாம்.